Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் பேகம்பூருக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பேகம்பூரில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் உள்ளது. திண்டுக்கல்ல புதுசாக பேருந்து நிலையம் வரக்கூடிய இடத்துக்கு மிக அருகிலேயே இந்த இடம் உள்ளது. மொத்தமாக இங்கே 21 சென்ட் இடம் விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் 3 சென்ட், 5 சென்ட், 7 சென்ட் இடங்களாக பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு சதுரடியின் விலை 375 ரூபாய் மட்டுமே. நீங்கள் இடத்த நேரில் பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைந்துள்ளது. குடிநீர் வசதியும் உள்ளது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.